பார்த்தாலே தெரியுது, ரொம்ப பெரிய வீடு போல.
ஆமா ஆமா.
பெருசா ஏதாவது கிடைக்கும்.
ம். அண்ணே.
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 சே பேசுறா, பிச்சைக்காரன் நினைக்க போறேன்.
அப்படியா? ஓகே.
அண்ணே, யாருடா அது? வணக்கம் அண்ணே.
வணக்கம் அண்ணே.
நம்ம கோவில்ல திருவிழா.
அதுக்காக நாங்க ஃபண்ட் கலெக்ட் பண்ண வந்திருக்கேன்.
உங்ககிட்ட இருந்து நாங்க பெருசா எதிர்பார்க்கிறோம்.
ரொம்ப பெருசா.
ஆ.
ஃப்ளெக்ஸில் எல்லாம் நம்ம பேர் வருமா?
ஃப்ளெக்ஸில் என்ன பெரிய ஃப்ளெக்ஸ் அண்ணா, அங்க பூரா உங்க பேரு தான்.
ஆமாண்ணா.
அப்படியா? ஃப்ளெக்ஸில் மட்டும்தான் என் பேர் இருக்கா?
என்ன அண்ணா அப்படி கேட்டுட்டீங்க? ஃப்ளெக்ஸ் மட்டுமா? அங்க அனௌன்ஸ்மெண்ட் கூட இருக்கு. அனௌன்ஸ்மெண்ட் பூரா உங்க பேர் தான். எதுக்கு? நீங்க தான் சீஃப் கெஸ்டே.
ஆமா அண்ணா.
நான் தான் சீஃப் கெஸ்டா?
ஆமா.
ஆஹா, கார்டு எடுக்குமா?
எடுக்காதண்ணா.
ஓ, அப்படின்னா பத்து ரூபாய் இருக்கு.
இந்த பத்து ரூபாய்க்காக பத்தாயிரம் ரூபாய் டைலாகா?
நம்ம பேரு ஃப்ளெக்ஸில் பெருசா வரும்ல?
செருப்பு.
உங்க பேரு செருப்புல கூட வராது.
நீ பேசாத, நீ பேசாத.
உள்ள போட திருட்டு மூஞ்சி. வா.
அந்த பத்து ரூபா போச்சு, பேங்கிலாவது போட்டிருக்கலாம்.